அத்திப்பழம் மரம் பாருங்க, சூப்பராக நம்மளுக்கு அத்திப்பழம் வந்து ஒரு மருத்துவ குணம் கொண்டது. அதனால நான் அத்திப்பழம் எங்கள் வீட்டுக்காரவங்க கொண்டு வந்திருக்காங்க. அதில் நான் இப்போ ஜூஸ் போட போகிறேன்.
இது என்ன பழம்னு பார்க்குறீங்களா? அத்திப்பழம். அத்திப்பழம் வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்தாங்க. பறிச்சுட்டு வந்து 2 நாள் ஆச்சு. நான் ரெண்டு ரெண்டாக உரித்து சாப்பிட்டேன். எப்படி உரித்து சாப்பிட்டேன்னா, நல்லா அலசிட்டு இப்படி இந்த தோலியை உரித்தாலே நம்மளுக்கு வந்துடுது. இந்த அத்திப்பழம் வந்து சுகருக்கெல்லாம் ரொம்பவே நல்லது அப்படின்னாங்க. அதனால நான் அந்த அத்திப்பழத்தை சும்மா இனிப்பெல்லாம் இல்லை, ஒரு மாதிரி ஒரு ஆப்பிள் வாடை, லைட்டாக ஒரு ஆப்பிள் வாடை வந்துச்சு. இந்த பாருங்க, உள்ளே இருக்க விதையெல்லாம் பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சரி, இதை உரித்து ஜூஸ் போடுவோம். நாங்கள் சின்ன பிள்ளையில எங்கள் அப்பா பிறந்த ஊர்லலாம் பார்த்திங்கன்னா அப்படியே கிளி சாப்பிட்டு கீழே கால்லெல்லாம் மிதிபடும். அப்போ இந்த பழத்தோட அருமை நம்மளுக்கு தெரியல. இப்போ தான் இந்த பழத்தோட அருமை தெரியுது. அதான் நான் பிரித்து தோலையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஜூஸ் போடுவோன்னு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜூஸ் எப்படி போட்டு குடிக்கிறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே பாய். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். இந்த பழத்தை உரித்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் சும்மா வெறுமனே சாப்பிட்டேன். இதை அப்படியே கழுவிட்டு சாப்பிட்லாமா, ஏன் இதெல்லாம் ஜூஸ் போடுறீங்க அப்படின்னாங்க. அது ரொம்பவும் பழுத்துருச்சு வேறு அப்படின்னாங்க. அவங்க முந்தா நாள் கொண்டு வந்தாங்க எங்கள் வீட்டுக்காரவங்க. அது எங்கள் பொண்ணுக்கு எங்கள் பேரக்குட்டியெல்லாம் வந்து வந்து எடுத்து சாப்பிட்டாங்க. நான் 2 பழம் சாப்பிட்டேன் பாருங்கள், அப்படி பசி கபகபன்னு எடுக்குது, நல்லா இருந்துச்சு பார்த்தீங்களா. அதனால தான் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. சுகருக்கு நல்லதான், கால் வலி இது மாதிரி இதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது அப்படின்னாங்க. சரி, இதை நம்ம உரிச்சிருவோம். பாருங்கள், இது மாதிரி தான் உரிக்கணும். இந்த தோலியை மேலே உள்ள அந்த தோல் பகுதியை எடுத்துட்டு ஜூஸ் எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேவா? பாருங்கள், இது மாதிரி எடுத்துடணும். நாங்கள் விளாட போகும்போது என்ன செய்வோம், ஏ இங்கே பார்த்தா பாப்பாத்தி இங்கே பாரு, இப்போ நிறையா அத்திப்பழம் கிடக்கு. அப்போ அந்த அத்திப்பழத்தினுடைய அருமை பெருமை தெரியல எங்களுக்கு. உண்மை அதுதான், அத்திப்பழத்தோட அருமை, இதில் இவ்வளவு சத்துக்கள் இருக்குது, இவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. இப்போ அதே அத்திப்பழத்தை நானே என் கைப்பட இப்போ உரிக்கிற மாதிரி காலத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். என்ன செய்ய பாருங்கள், இப்போ இது மாதிரி உரித்து போட்டுக்கிட்டு மெயினாக இதில் வந்து என்ன பார்க்கணுன்னா, இப்படி நம்ம பிச்சு பார்க்கும்போது இந்த விதைகளை வந்து நல்லா அலசிடணும். ஏன்னா அதில் குட்டி குட்டி, இந்த பாருங்கள், குட்டி குட்டி புழு இருந்தாலும் இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட இது இல்லை, இது மரத்துலேயே ஃப்ரெஷ்ஷாக பறித்தது, அதனால நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட, ஓகேங்களா?
இப்போ இந்த ஒரு பழத்தை உரிச்சு சாப்பிடுவோமா, எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? வாங்க உரிப்போம். ஏன்னா பேசிக்கிட்டே இருக்கேன், இந்த பழத்தை பற்றி உங்கள்கிட்ட ஒன்றுமே நான் சொல்லலையில. சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும் உங்களுக்கும். அத்திப்பழம், அத்திப்பழம் சிகப்பா ஒரு அத்தை மக சூப்பராக இருக்கா? பாடலுக்கு ஏற்ற மாதிரி பழம். ஓகே, உரிச்சாச்சு. சும்மா அப்படியே கழுவிட்டு சாப்பிட்லாம், இருந்தாலும் நான் கழுவிட்டேன் பாருங்கள், உரிச்சிட்டேன். அந்த விதை இருக்குது பாருங்க, அது கொறிச்சு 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 கொறிச்சுக்குது, சூப்பராக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
என்னவா கையில் வச்சிருக்கீங்க?
அத்திப்பழத்தை உரிச்சு வச்சிருக்கேன் பாருப்பா, விதையெல்லாம் தெரியுது பாரு.
ஆ. ஆ.
லைட் போட்டுக்க.
அவ என்னதுவா இது?
தாத்தா அத்திப்பழம் கொண்டு வந்தாங்கல்லம்மா, அதான் ஜூஸ் போடலாம்னுமா.
ஆ.
அந்த பத்தியா நல்லா உரிச்சு தோல் எல்லாம் எடுத்துட்டேன்.
ஆ.
எடுத்துட்டு இப்போ நான் ஜூஸ் போடுறதுக்காக வச்சுருக்கேம்மா.
ஆ.
வாங்க ஜூஸ் போடுவோமா?
ஆ, ஓகேங்கவா.
இன்னைக்கு வந்து நம்ம அத்திப்பழத்தில் தான் ஜூஸ் போட போகிறோம். அத்திப்பழ ஜூஸ்க்காக எங்கள் வீட்டுக்காரவங்க மரத்திலே ஏறி பறிச்சுட்டு வந்தாங்க வியாபாரத்துக்கு போயிருந்தப்ப. அந்த தோலியெல்லாம் உரிச்சிட்டு நான் வச்சுருக்கேன். இப்போ இந்த ஜூஸ்க்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பாருங்கள். நல்லா பால் வந்து காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். லைட்டாக கூலிங்காக இருக்குது, ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன்.
ஆ.
அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன். ஆல்ரெடி நாட்டு சர்க்கரை தேவையில்லை, சர்க்கரை தேவையில்லை, இருந்தாலும் சின்ன குழந்தைங்கள் குடிக்கிறதுக்காக சர்க்கரை தேவை. அதுக்காக நான் வந்து நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன். ரெண்டாவது வந்து இந்த அத்திப்பழத்தை வந்து தோலை உரிச்சிட்டு நல்லா அப்படி பிரிக்கும்போது குருணை குருணையாக இருக்கும். நல்லா அலசிடணும். ஏன்னா அதில் வந்து குட்டி புழுவெல்லாம் இருந்தாலும் இருக்கும். நான் சுத்தமாக எடுத்து கை பார்த்து தான் வச்சுருக்கேன். இப்போ ஜூஸ் போடலாம். அதுக்காக நான் வந்து அத்திப்பழத்தை வந்து இப்போ ஜாரில் போட்டுக்கிறேன்.
ஆக்ஷன்.
இந்த ஹெல்த்தியான ஜூஸுக்கு இது நிறையா ரத்த சோகை, இதுக்கெல்லாம் உடம்புக்கு சுகருக்கு எல்லாத்துக்குமே இது நல்லது. இந்த ஹெல்த்தியான அத்திப்பழ ஜூஸுக்கு முந்திரி தேவை. அதனால முந்திரி பழம் போட்டு நம்ம ஜூஸ் செஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ அத்திப்பழத்தை எடுத்து நல்லா கழுவி நம்ம வச்சுருக்கோம்.
ஆக்ஷன்.
மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம்.
ஆக்ஷன்.
இப்போ அத்திப்பழத்தை அலசி நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டோம். அப்படியே நம்ம வந்து முந்திரி பருப்பு போட்டுக்கிடுவோம். நாட்டு சர்க்கரை வந்து எதுக்காக போடுறதுன்னா சின்ன குழந்தைங்க விரும்பி சாப்பிடாதுங்க, அதுக்காக நாட்டு சர்க்கரையை நம்ம கொஞ்சமாக போட்டுக்கிடுவோம். ஏன்னா இப்போ எனக்கெல்லாம் குடிக்கணும்னா சர்க்கரை தேவையில்லை, நாட்டு சர்க்கரை. குழந்தைங்க குடிக்கணும் அப்படின்னா வந்து சர்க்கரை தேவை, அதுக்காக. அப்புறம் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். ஓகேவா? இப்போ அப்படியே நம்ம ஜூஸ் ஆக்கிடுவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. அத்திப்பழம், முந்திரி பருப்பு, காய்ச்சி ஆற வச்ச பால் எல்லாம் சேர்த்துட்டோம். நாட்டு சர்க்கரையும் நம்ம போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம மிக்சியில் ஜூஸ் ஆக்கிக்கிடுவோம். இப்போ நம்ம அத்திப்பழம் ஜூஸ் வந்து நம்மளுக்கு ஜூஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. அத்திப்பழம் கிடச்சா யாரும் விட்டுறாதீங்க. இப்போ நம்மளுக்கு அத்திப்பழ ஜூஸ் ரெடி.
ஆக்ஷன்.
நாட்டு சர்க்கரை போட்டு ஜூஸ் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம்.
ஆக்ஷன்.
இப்போ வந்து நம்ம முந்திரி பருப்பு என்கிட்ட இருக்குது. அதனால நான் வந்து சின்ன குழந்தைங்க முந்திரி பருப்புலாம் இருந்தால் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக நான் வந்து முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன். நீங்களும் தேவைன்னா முந்திரி பருப்பு இருந்தால் போட்டுக்கோங்க. ஓகேவா?
ஆக்ஷன்.
இப்போ நான் நம்மளுக்கு அத்திப்பழ ஜூஸ் ரெடியாகிருச்சு. நான் என் பேர குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறேன். தன்விகா, இந்தாங்க சாமி.
அவா
தம்பி இந்தா.
நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்குவா.
அப்படியா?
இது என்ன இது?
இதில் வந்து அத்திப்பழம் போட்டிருக்கேம்மா. அத்திப்பழம் போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு ஜூஸ் போட்டிருக்கேம்மா.
ஆ
நம்ம முந்திரி பருப்புலாம் போட்டு பால் காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து ஊற்றிருக்கேன். சாப்பிடுங்க.
அவா, நான் இதுக்கு ஒரு பேர் வச்சுட்டேன்.
என்னது பேர்?
இது வந்து அத்திப்பழ ஜூஸ் மில்க் ஷேக்.
ஓகேம்மா, ஓகேம்மா. அப்பா, இந்த எனக்கு சுகர் இருக்கிறதுக்கு அதுக்கும் கொஞ்சம் அத்திப்பழம் பறிச்சுட்டு வந்தாங்க எங்கள் வீட்டுக்காரவங்க. ஜூஸ் போட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கேன். அத்திப்பழம் ஜூஸ் வந்து உடம்புக்கும் நல்லது. சுகர் உள்ளவங்க சின்ன சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க ஏறி குடிக்கலாம். நாங்கள் போட்டு வச்சுருக்கேன். என் பேரன் பேத்தியை கூப்பிட்டேன், வரேனாக இன்னும் வரல.
ஆக்ஷன்.
ஐ, பாப்பாவே வந்துருச்சு. பாப்பா,
அவ்வா, வெயில்ல விளையாடி விளையாடி ரொம்ப களைப்பா இருக்குவா. இன்னைக்கு என்னவா ஸ்பெஷலா பண்ணிருக்கீங்க?
தாத்தா அத்திப்பழம் கொண்டு வந்தாருமா, ஜூஸ் போட்டிருக்கேன், குடிக்கிறீங்களா?
ஆ குடிக்கிறவா. எனக்கு அத்தி பழம்னா ரொம்ப பிடிக்கும். எங்க மேம் சொல்லியிருக்காங்க அது உடம்புக்கு ரொம்ப சத்துன்னு.
பாப்பா சாப்பிடுங்க அத்திப்பழம் ஜூஸு.
ஆ வா. சூப்பரா இருக்குவா.
நல்லா இருக்கா?
இதுக்கு நான் ஒரு பேர் வச்சுட்டேன். எங்க மேம் வந்து டெய்லி லீவ்ல வந்து சனி ஞாயிறு லீவ்ல ஹெல்த்தியா சாப்பிட சொல்லியிருக்காங்கவா. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா? ஓகேம்மா, சாப்பிடுங்க.
எப்படி பண்ணீங்கவா அதை?
பாப்பா, இந்த ஜூஸ் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.